ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி சிறகடிக்காசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி சிறகடிக்காசை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே மீனா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என் ப தம்பி வந்து இப்போ தான் ஒழுங்காக காலேஜ்க்கெலாம் போயிட்டு படிச்சுட்ருக்கான். இந்த நேரம் பார்த்தா அவனுக்கு எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடுச்சு. எப்படியாவது இன்றைக்கி வந்து நானும் அவரும் போய் பிரின்ஸிபல்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணிடணும், அவனோட படிப்பு வீணாயிடக்கூடாது, எங்கள் அப்பாவோட ஆசை வந்து நிறைவேறாமல் போகக்கூடாது அப்படின்ட்டு சாமி வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு கொரியர் வந்து வருது. யாருமா வீட்டில் அப்படின்னதும் இவங்க போய் பார்க்குறாங்க. யாருங்க அப்படின்னது ஸ்ருதி யாருன்னது என் தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சைன் பண்ண போகிறாங்க மீனா. உடனே வந்துட்டு ஏய் யார் வந்திருக்காங்க அப்படின்னு விஜயா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்ருதின்ற பேருக்கு கொரியர் வந்திருக்கு அப்படின்னதும் அவட்ட இது கொடுக்குறீங்க, நீ எதுக்கிட்ட இதை வந்து வாங்குற, ஸ்ருதி என் மருமக, என்கிட்ட கொடுங்க அந்த கொரியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் நீ வந்து இதிலெல்லாம் தலையிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த கொரியர் கொடுக்க வரவங்கிட்டே மீனா வந்து ஒரு மாதிரி பேசிடுறாங்க விஜயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஏய் சைன் பண்ணு அப்படின்றாங்க. ஏன் அத்தை நீங்கள் தானே பார்சல் வாங்குனீங்க, நீங்களே சைன் பண்ணுங்க அப்படின்றாங்க மீனா. நான் சொல்கிறத மட்டும் செய், சைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்ட்டு இவங்களும் வந்து சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. என்ன அந்த ஆள் இருக்கும்போதே வந்து ஓவராக பேசுகிற அப்படின்னதும் அவர் இருக்கும்போது தானே நீங்களும் என்னை வந்து ஓவராக பேசுனீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வர வர வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சலை வந்து பிரிக்க போகிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை அது ஸ்ருதிக்கு வந்த பார்சல், நீங்கள் ஏன் அத்தை பிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்கு, நான் பிரிக்காமல் வேற யார் பிரிப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்படி தான் பிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. பார்த்தா அதில் வந்து ஹெட்ஃபோன் வந்திருக்கு. என்னது இது இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இது வந்து ஹெட்ஃபோன் அத்தை, பாட்டு கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரியாதா, நீ சொன்னாதான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்ஃபோனை வந்து காதில் மாட்டுறாங்க. என்னது இது பாட்டே வரல அப்படின்னதும் உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை அப்படியெல்லாம் பாட்டு வராது, ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னதும் சும்மா எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி பேசிட்டு இருக்காத, போ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு நோண்டிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக ஸ்ருதியும் ரவியும் வந்து வந்துடுறாங்க. வந்ததுமே என்ன ஆண்டி நீங்கள் எப்போ இதை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஸ்ருதி. இல்லைம்மா இது வந்து உனக்கு வந்த பார்சல் தான், அதை தான் நான் பிரித்து பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னதும் என்ன ஆண்டி இதெல்லாம் எனக்கு வந்த பார்சலை நீங்கள் எப்படி பிரிக்கலாம், ஆ யாரை கேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, என்னோட பொருளை வந்து யாராவது எடுக்கிறது, இந்த மாதிரி எனக்கு வந்த பார்சலை பிரிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இது வந்து ஒரு நல்ல மேனர்ஸ் இல்லைன்றது உங்களுக்கு தெரியாதா, இப்போ அந்த பார்சல் வந்து நீங்கள் பிரிச்சுட்டீங்க, அந்த பொருளை ஏதாவது டேமேஜ் இருக்கா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும், அதை வந்து என்னால் ரிட்டர்ன் கூட பண்ண முடியாதுல்ல, என்னோட பொருளை யார் தொட்டாலும் எனக்கு வந்து பிடிக்காது, இது இந்த ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு வந்து தெரியாதா, ஒருத்தருக்கு வந்து பொருளை அவங்க பெர்மிஷன் இல்லாமல் தொடக்கூடாதுன்றது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு நல்லா வரிசையாக சாரமாரியாக கேட்குறாங்க ஸ்ருதி. உடனே வந்து இல்லைம்மா நான் உன் மாமியார் தானே, நான் பிரிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரிக்கக்கூடாதாண்டி, மாமியார் மருமகன்றதெல்லாம் இதுலலாம் கிடையாது, என்னோட பொருளை எங்கள் அம்மா எடுத்தால் கூட எனக்கு வந்து பிடிக்காது, என் பெர்மிஷன் இல்லாங்க நீங்கள் எப்படி அதை வந்து பிரிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரவியை வந்து பார்த்து முறைக்கிறாங்க விஜயா. உடனே ரவி வந்து சொல்கிறாரு, ஸ்ருதி அம்மா வந்து ஏதோ தெரியாமல் பிரிச்சுட்டாங்க, இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும், இன்னொரு தடவை எனக்கு வர பொருளெல்லாம் நீங்கள் வந்து பிரிக்காதீங்க, புரியுதா? ஏதோ பார்சல் வாங்கி வச்சதோட நீங்கள் நிப்பாட்டிருக்கணும், என் பெர்மிஷன் இல்லாமல் இனிமேல் பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கோவமாக திட்டிட்டு உள்ளே போகிறாங்க. உடனே விஜயா வந்து ரவியை வந்து திட்டுறாங்க. ஏண்டா இது என் வீடு தானே, என் வீட்டில் எனக்கு இல்லாத உரிமை அவளுக்கு வந்து இருக்கா, அது என்ன இந்த மாதிரி வந்து பேசிட்டு போகிறா, நீ என்னன்னா வந்து இனிமேல் அம்மா இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிற, அம்மா பிரிச்சதில் இப்போ என்ன தப்புன்னு தானே நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனிமேல் என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம்னு சொல்லி வையாவட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வர மீனா பார்த்துட்டு இருக்கிறது விஜயாவுக்கு பெரிய அசிங்கமாக போயிடுது. உடனே வந்து ரவி வந்து மீனாட்ட வந்து சொல்கிறாங்க, நான் இப்போ எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல அண்ணி, அம்மா வந்து இப்படி திட்டிட்டு போகிறாங்க, உள்ளே போனால் அவள் கோவமாக இருக்கா, அவள் வந்து திட்டுவா, எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னதும் உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அத்தைட்ட இப்படி பேசிருக்கிறத விட நீங்கள் ஸ்ருதியை வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரிலாம் பேசாதன்னு வந்து சொல்லியிருக்கலாம், ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களை வந்து புரிய வைக்க முடியும், ரெண்டு பேருக்கும் புரிய வைக்க முடியாது அப்படின்னது எனக்கு இதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள் போங்க, ஸ்ருதி கிட்ட போயிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க துணி மடிச்சிட்டு இருக்காங்களா, அந்த துணியை கொண்டு வந்து ரூமில் வைக்கலான்னு சொல்லிட்டு வராங்க. விஜயா வந்து கோவமா உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு நல்லா குளு குளுன்னு சந்தோஷமா இருக்குமே, ஸ்ருதி என்னை திட்டுறதை பார்த்துட்டு உனக்கு ஒரே சந்தோஷமா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் பார்சல் பிரிக்கும் போதே சொன்னேன் பிரிக்காதீங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் தானே அத்தை கேட்காம பிரிச்சிங்க அப்படின்னதும் எல்லாம் உன்னால தாண்டி, உன்னால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாத்த இதுக்கும் நான் தான் உங்களுக்கு வந்து கிடைச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வேற ரவியை திட்டும் போது நீயும் பொண்டாட்டி தாசனா இருக்காத, இந்த வீட்டுக்கு ஒரு பொண்டாட்டி தாசன் போதும், முத்தும் ஒருத்தன் வந்து முந்தானை பிடிச்சிட்டு அலையிறதே போதும் அப்படின்றாங்க. அதை கூட மீனா வந்து பெருசாக எடுத்துக்கிறதுல. ரவி கேட்கும் போது உங்கள் அம்மா இப்படி பேசுறது என்ன புதுசா, நான் அதை பற்றிலாம் நினைக்கல ரவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து திட்டிட்டு போகிறதுக்கு மீனா தான் காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பயே இவங்க பார்சலை வந்து வாங்கி வைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க தான் தேவையில்லாமல் அதை பிரித்து பார்த்தாங்க. யாருக்காக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பார்சலை அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் பிரிக்கக்கூடாது இல்லையா, அதை தான் வந்து ஸ்ருதி வந்து சொல்லிட்டு போனாங்க. இந்த விஷயத்துல ஸ்ருதி ஏற்கனவே பயங்கரமாக வந்து பேசுவாங்க, அதனால அவங்க நல்லா கண்டமேனிக்கு திட்டிட்டு போயிட்டாங்க. விஜயாக்கு இது தேவைதான், இருந்தாலும் வழக்கம் போல மீனானால தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து திட்டுறாங்க. சம்மந்தமே இல்லாமல் என்னை திட்டுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்ட்டு மீனா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் சத்யாவோட காலேஜ்க்கு வந்து வராங்க. பிரின்சிபல் ரூம் எங்கே இருக்குன்னு கேட்டு போகும்போது அங்கே முன்னாடி வந்து அட்டெண்டர் இருக்காங்க. அவங்க கிட்ட பிரின்சிபலை பார்க்கணும்னு சொல்லும்போது ஐயோ அவர் வந்து காலையிலேருந்து டென்ஷனாக இருக்காங்க, அப்படிலாம் பார்க்க முடியாது அப்படின்னாது இந்த மாதிரி என் தம்பிக்கு வந்து எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அது சம்மந்தமாக அவர்கிட்ட பேசணுங்கும் போது கண்டிப்பாக அது விஷயமாலாம் அவர் பேசவே மாட்டாருமா, எதுனாலும் நீங்கள் வந்து சாட்டர்டே வந்து பேசுங்க அப்படின்றாங்க. அல்ல அதுக்குள்ளே எக்ஸாம் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. அப்பயும் வந்து முத்து வந்து ப்ளீஸ் நான் ப்ளீஸ் நான் ஒரு தடவை கேட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் உள்ளே போய் அவர் வந்து கேட்குறாரு. அவரை திட்டி விட்டு அனுப்பிடுறாரு.
நான் அப்பயே சொன்னேன்ல இந்த மாதிரி வந்து அவர் பார்த்து பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு என்னங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சு, சத்யாவோட படிப்பு வீணாயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பிரின்சிபல் வந்து வெளியில் வராங்க. ஒரு ஃபைலை வந்து அட்டெண்டர்கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து ரவுண்ட்ஸுக்கு போகிறாரு. அப்போ வந்து இவர் தான் பிரின்சிபல் நினைக்கிறேன், நான் இப்பயே போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து போகலான்னு பார்க்குறாரு. அதுக்குள்ளார அந்த அட்டெண்டர் வந்து தடுத்துடுறாங்க. எங்கே போகிறீங்க, இந்த மாதிரி வழியிலலாம் நின்று பேசக்கூடாது, அவர் ஏற்கனவே வந்து கோவக்காரரு, தேவையில்லாமல் நீங்களே வந்து பிரச்சனையை வந்து சிக்கலாக்கிடாதீங்க, பேசாமல் சனிக்கிழமை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு முத்துக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. சரி முதல்ல இவரை வந்து கரெக்ட் பண்ணலாம், அப்போ தான் பிரின்சிபல் வந்து எப்போ பார்க்குறதுன்றதை நம்மளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு வாங்கினேன் ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஐயோ வேணாம் தம்பி, இப்போல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னது, அட வாங்கினேன் இப்போ என்ன டீ சாப்பிட்ற டைம் தானே வாங்க அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போய் டீ வாங்கி கொடுக்குறாங்க. ஏன் இந்த பிரின்சிபல் எப்போ பார்த்தாலும் கோவமாவே தான் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து விசாரிக்கிறாரு. அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை இவர் ரொம்ப தன்மையான ஆளாக தான் இருந்தார், அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிட்டார் அப்படின்னது. ஏன் அதில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னது, ஆமாம் அவங்க பொண்ணு வந்து ஒரே பொண்ணு, நல்லா பாசமாக அன்பா அப்படி செல்லம் கொடுத்து வளர்த்தாரு. ஆனால் அந்த பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிச்சு. அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர குடிகாரன், எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அந்த பொண்ணுகிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இவர் வந்து ரொம்ப அப்படியே இரிட்டேட்டிங்காக மாறிட்டார் அப்படின்னதும், குடிச்சாவே இப்படிதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனே வந்து அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்ல, இப்படி தான் குடிக்கிறவங்களுக்கு அப்படி தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து திட்டுறாங்க. சரி சரி இரு, நம்ம முதல்ல ச சத்யாவோட பிரச்சனையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து சண்டை போட்டுட்டு புருஷன் வீட்டிலேருந்து வந்து இவங்க கூட தான் இருக்குது. காலையில் அவங்க அப்பாவை வந்து அந்த பொண்ணு தான் ட்ராப் பண்ணிட்டு போகும் காரில், சாயந்தரம் வந்து இவர் நடந்தே போவார் அப்படின்னதும், என்னது நடந்தே போவாரா அப்படின்னதும், ஆமாம் வாக்கிங் மாதிரி அவர் நடந்தே தான் போவார் அப்படின்னதும் முத்துக்கு ஒரு ஐடியா தோணுது. அவர் எந்த வழியான போவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த காலேஜ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குது, அதில் தான் வந்து நடந்து போவார் அப்படின்றாங்க. இப்போ எதுக்குங்க இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னதும், எனக்கு ஒரு ஐடியா தோணிருக்கு, அதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாரு. மீனாவும் எப்படியோங்க சத்யா வந்து எக்ஸாம் எழுதுனா சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சொல்கிறாங்க. உடனே முத்துவும் கண்டிப்பாக அவன் வந்து எக்ஸாம் எழுதுவான், அதுக்கு நான் பொறுப்புன்னு நான் சொல்கிறேன்ல, எப்படியாவது அவரை பார்த்து பேசி நம்ம வந்து சத்யாவை எக்ஸாம் எழுத வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜோட ஷோரூமை காட்டுறாங்க. ரெண்டு மூணு நாளாக சேல்ஸே இல்லையே, என்ன பண்ணுறது, இப்படியே இருந்தால் டியூ எல்லாம் எப்படி கட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சேல்ஸ்மேன் வந்து இந்த மாதிரி எங்கள் அக்கா பொண்ணு வந்து பெரிய மனுஷி ஆயிட்டா சார் அப்படின்னதும், பெரிய மனுஷி ஆயிட்டானா என்ன பெரிய கோடீஸ்வரி ஆயிட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை சார், வயசுக்கு வந்துட்டாங்க, அதனால எனக்கு வந்து கொஞ்சம் அடுத்த வாரமாக எனக்கு வந்து பணம் வேணும், நான் தான் தாய் மாமா, நான் தான் எல்லாம் சீரெல்லாம் செய்யணும் அப்படின்னதும், அதுக்கு ஏன் என்கிட்ட ஏன் வந்து கேட்குற அப்படின்றாங்க. நான் உங்ககிட்ட தானே சார் வேலை பார்க்குறேன், அப்போ நான் உங்ககிட்ட தான் வந்து அட்வான்ஸ் கேட்க முடியும் அப்படின்னதும், அடுத்த வாரம் தானே பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு பொருள்லாம் விசாரிச்சுட்டு போனார் இல்லையா, கேரளாவில் வந்து லாட்ரி வாங்கியிருக்கேன், அந்த லாட்ரிக்கு வந்து ப்ரைஸ் விழும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வராரு. இப்போ என்ன சொல்ல ஏமாத்தலான்னு வந்திருக்க, நீ வந்து அதிர்ஷ்டத்தை நம்புறவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மனோஜ். ஆமாயா, நான் அதிர்ஷ்டத்தை நம்புறவன் தான், ஆனால் எதுலேயுமே ஒரு நம்பிக்கை வேணும். அன்னைக்கு வந்து என்னை எவ்வளோ இதாக நீ வந்து பேசின அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன அதுக்கு திருப்பி பேசிட்டு போகலான்னு வந்திருக்கியா அப்படின்றாரு மனோஜ். அதுதான் இல்லை, நான் வந்து அன்றைக்கே சொன்னல லாட்ரியில் எனக்கு ப்ரைஸ் விழுன்னு சொல்லிட்டு, இப்போ நான் கோடீஸ்வரன், எனக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படின்னதும் மனோஜ் வந்து ஆணு வாயத்தை பொளந்து பார்க்குறாரு. அதோட தொடரும் போட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரின்ஸ்பால்கிட்ட வந்து முத்து வந்து போய் பேசியிருக்காரு. அதாவது குடிச்சிட்டு போய் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. உடனே லேடிஸ் போலீஸ் கமிஷனர்லாம் வந்துடுறாங்க. அவங்க வந்து கமிஷனருக்கு கால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் அனுப்பிடுறாங்க. முத்து வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. முத்து வந்து குடிச்சிட்டு தடுமாறிட்டு நடக்கிற மாதிரி வந்து போலீஸ் ஜீப்பில் ஏற்ற போகிறாங்க. மீனாவும் சத்யாவும் வேணாம் மேடம் விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அநேகமாக இது வந்து நடிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிரின்ஸ்பால்கிட்ட வந்து பேசுறதுக்காக முத்து வந்து இப்படி ஒரு ஆக்டிங் போடுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு பொறுப்பான விஷயத்துலலாம் கண்டிப்பாக முத்து வந்து குடிச்சிட்டு போய் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த பிரின்ஸ்பலை பார்க்க போகிறதுக்காக இந்த மாதிரி ஏதோ ஐடியா பண்ணிருக்காருன்னு தான் எனக்கு வந்து தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.